Mahabharatam Udyoga Parvam. Upaparva 08. உலூக தூதாகமன பருவம். துரியோதனனின் ஆவேசமான செய்தியும் Pandavas இன் பதிலடியும். துரியோதனன் சகுனியின் மகனான உலூகனை Pandavas இடம் தூது அனுப்பினான். இது ஒரு சமாதான தூது அல்ல, மாறாக Pandavas ஐச் சீண்டிப் பார்க்கும் ஒரு முயற்சி. உலூகன் Pandavas இன் சபைக்குச் சென்று சொன்னான், தர்மராஜா. நீ காட்டில் வாழ்ந்தபோது இருந்த அதே வறுமையோடு இப்போதும் திரும்பிச் செல். Bhima தனது சபதத்தை நிறைவேற்ற முடியாமல் இப்போதே கௌரவப் படையிடம் சரணடையட்டும். Arjuna. உனது காண்டீபம் உன்னை காப்பாற்றாது என்று பலவாறு ஏளனம் செய்தான். Bhima இதைக் கேட்டுத் தனது கதாயுதத்தை தூக்கிக் கொண்டு பாய்ந்தான். ஆனால் Arjuna அவனை தடுத்தான். Arjuna உலூகனிடம் சொன்னான், உலூகா. உனது மன்னனிடம் சென்று சொல். நாளை போர்க்களத்தில் அவனது ஒவ்வொரு வீரனது தலையும் எனது அம்புகளால் துண்டிக்கப்படும்போது. அவனது இந்த வீரம் எங்கே போகிறது என்று பார்ப்போம். போர் தொடங்கட்டும் என்றான். உலூகன் திரும்பிச் சென்று Pandavas இன் ஆவேசத்தை விவரித்தான். போர் மேகங்கள் இன்னும் இருண்டன. அடுத்த உபபருவத்தில் ரதிரதி சங்கியான பருவம் மற்றும் போர் வீரர்களின் தரம் பற்றிய வரிசைப்படுத்துதல் பற்றி விரிவாகக் காண்போம்.